வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்ட் பியில் இருக்க தமிழ் பார்ட் பியில் இருக்க முதுமொழி பா காஞ்சி அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு முதுமொழி காஞ்சி அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். அதோட ஆசிரியர் குறிப்பு, அந்த மா அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து புக்கில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதிலே வந்து நான் ப்ரீவியஸ் இயரில் என்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்கிறேன். இதிலேருந்து வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டால் எது எந்த டாப்பிக்கில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கேட்குறாங்க, எதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். இப்போ வாங்க முதுமொழி காஞ்சியை பற்றி பார்க்கலாம். முதுமொழி காஞ்சியின் உருவம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் ஆசிரியர், இது என்ன வ என்ன மாதிரி வெண்பா, எவ்வளோ அதிகாரங்க இருக்குது, இது இதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆசிரியர் யார் அப்படின்னு பார்க்கலாம். ஆசிரியர் யாருன்னா முதுமொழி காஞ்சி மதுரை கூடலூர் கிழார். ஓகேங்களா? மதுரை கூடலூர் கிழார். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், புக்கில் இருக்கிறத புக்கில் இருக்கிறத நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதுமொழி காஞ்சினா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். இதனோட ஆசிரியர் வந்து என்ன சொன்ன, மதுரை கூடலூர் கிழார். ஓகேங்களா? கிழார் கிழார்னா வயசானவங்க, முதுமொழி வ முது முதுமையும் வயசு, கிழாரும் வயசு, இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். மதுரை கூடலூர் கிழார். இவரோட காலம் வந்து ஃபிஃப்த்து செஞ்சுரின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஐந்தாவது நூற்றாண்டு. ஏற்கனவே வந்து நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு எல்லாமே அப்டே அப்டேட் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது தான் முதுமொழி காஞ்சி பண்ணி அப்டேட் பண்ண அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ வந்து இது முன்னாடி பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பாருங்கள். ஓகேங்களா? ப்ளேலிஸ்ட்டில் வந்து தமிழ் பார்ட் பி அப்படிங்கிறதே இருக்குது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மதுரை கூடலூர் கிழார் சொல்லிட்டேன். அஞ்சாவது செஞ்சுரியில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவரை கூடலூர் கிழார்னா கிழார் அப்படிங்கிறது ஒரு பேர், கூடலூருங்கிறது அவரோட ஊர். ஓகேங்களா? அப்போ அவர் கூடலூரில் பிறந்திருக்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் எவ்வளோ அதிகாரங்கள் இருக்குன்னா மொத்தம் பத்து அதிகாரங்கள் இருக்குங்க. ஓகேங்களா? மொத்தம் பத்து அதிகாரம். அதிகாரம் ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து பாடலாக டோட்டலாக நூறு பாடல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு வெண்பாக்கள் இருக்குது. ஆக்சுவலி இது வந்து வெண்பாக்களால் ஆனது. குறள் தாளிசைன்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து குறள் தாளிசை. குறள்னா என்ன? ஈரடியா குறள் தாளிசை அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ குறள் தாளிசை இருக்குது? நூறு குறள் தாளிசை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து பாடல் வீதம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இது வந்து என்ன திணைனா, இங்கே பாருங்க, திணை வந்து காஞ்சி திணை, பாவகை வந்து குறள் தாளிசை அப்படின்னு சொல்கிறாங்க. முதுமொழி அப்படின்னா மூத்தோர் சொல்லுன்னு சொல்கிறாங்க. முதுமொழி அப்படின்னா மூத்தோர் சொல். ஓகேங்களா? முதுமொழினா மூத்தோர் சொல் அப்படிங்கிறாங்க. இதோட வேறு பெயர்கள் பார்த்தோம்னா அற அரி அறவுர கோவை, அறவுர கோவை. ஓகேங்களா? ஆத்திச்சூடியோட முன்னாடி இதான். ஆத்திச்சூடி என்ன? ஆத்திச்சூடினா என்ன? அகர வரிசையில் ஒரு ஒரு லைனில் எழுதுவாங்க. ஆனால் இது வந்து ரெண்டு ரெண்டு லைனில் இருக்குது. ஆத்திச்சூடியோட முன்னோடி எதுனா முதுமொழி காஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து யா நச்சினார்க்கினியர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து இதோட மெட் இந்த பாடல்லேருந்து மேற்கோள்களை வந்து அதிகமாக யூஸ் பண்ணது யாருன்னா நச்சினார்க்கினியார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முதுமொழி காஞ்சியோட ஒரு சிறப்பு அம்சம் என்னமா என்னன்னா கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம், பொருள், இன்பம் அதுக்கான அந் அடைவதற்கான வழிமுறைகள் வழிமுறைகளை கூறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அறம் பொருள் இன்பம், கற்போரோட குற்றத்தை நீக்கி அறம் பொருள் இன்பம் அடைவதற்கான வழிமுறைகளை கூறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இங்கே பாருங்க, இது வந்து முதுமொழி காஞ்சியில் சிறந்த பத்துங்கிற டாப்பிக்கில் இருக்க சிறந்த பத்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது மாதிரி பத்து அதிகாரம் இருக்குன்னு சொன்னீங்களா, அந்த பத்து அதிகாரத்தோட பேர் சொல்கிறேன் பாருங்க. அல்ல பத்து, அறிவு பத்து. அதாவது இது ஆர்டர் மாறி இருக்கும், இது நம்ம மனப்பாடம் பண்ணுறதுக்காக ஈஸியாக சொல்கிறேன். ஓகேங்களா? லைனை எழுதி வச்சுக்கோங்க, புக்கில் இருக்காது இது. அல்ல பத்து, அறிவு பத்து, இல்ல பத்து, எளிய பத்து, பொய்யா பத்து, பொய்யா பத்து, சிறந்த பத்து, அடுத்தது தண்ட பத்து, துவா பத்து, துவா பத்து, நல்ல நல்கூர்ந்த பத்து, நல்கூர்ந்த பத்து அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, அல்ல பத்து, அழியா பத்து, இல்ல பத்து, எளிய பத்து, பலியா பத்து, பொய்யா பத்து, சிறந்த பத்து, தண்ட பத்து, ந துவா பத்து, நல்கூர்ந்து பத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து பத்து அதிகாரங்களோட தலைப்பு. ஓகேங்களா? எல்லா பாடலுமே இந்த பாருங்க, ஆர்காலி உலத்து மக்களுக்கெல்லாம் அப்படின்னு இருக்கா, எல்லா பாடலுமே இந்த லைனில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஆர்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் தான் எல்லா இதுவுமே ஆரம்பிக்கும். இது என்ன சொன்னேன், குரல் தாளிசை அப்படின்னு சொல்கிறேன். நிலையாமை பாடும் ஒரு நூல் அப்படின்னு சொல்கிறேன். ஆக்சுவலி வந்து நிலையாமையை மட்டும் சொன்னால் அது பேர் முதுமொழி காஞ்சி. நிலையாமை துறவரம் ரெண்டையுமே பா பற்றி சொன்னால் நாலடியார். வெறும் நிலையாமை அப்படின்னா முதுமொழி காஞ்சி. அதே வந்து நிலையாமை துறவம் ரெண்டும் சொன்னால் நாலடியார். ஓகேங்களா? அடுத்தது வந்து உலகியல் உண்மைகளை வந்து தெளிவாக எடுத்துரைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க இந்த பாட்டை வந்து இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்க பாருங்க, சிறந்த பத்துனா சிறந்ததென கூறப்படும் பத்து பொருள்களை தன்னகத்தை கொண்டிருப்பது சிறந்த பத்து அப்படின்னு சொல்றாங்க. ஆர்ஹா ஆர்காலித்து ஆர்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஓதல்ல சிறந்தது என்ன? குடு அந்த ஓதலில் சிறந்த, ஓதல்னா படித்தல் இந்த இடத்துல. ஓதலில் சிறந்தது ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். சிறந்ததன்று அப்படின்னா தான் சிறந்தது இல்லைன்னு அர்த்தம். இந்த இடத்துல சிறந்தன்றுனா சிறப்பானதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல், மேதில் சிறந்தன்னது கற்றது மடவாமை, வன்மையில் சிறந்ததன்று வாய்மையுடைமை, இளமையில் சிறந்தது மெய்ப்பினி இன்மை, நலனுடை மையின் நாணு சிறந்தன்று, குலனுடை மெய்யின் கற்பு சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரை செறுத்தலின் தற்செய்கை சிறந்தன்று, முன்பெரு கலப்பின் சிறுகாமை சிறந்தன்று. இதுல வந்து முதுமொழி காஞ்சி அப்படின்னாவே சிறந்தன்று சிற சிறந்தன்று சிறந்தன்று அந்த மாதிரி தான் வருங்க முதுமொழி காஞ்சினாவே. அதை வச்சு நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்க, இதோட எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஆறுகாலி அப்படின்னா கடல். ஓகேங்களா? கடலால் சூழ்ந்த இவ்வுலகத்தை ஆற்காலி உலகத்து மக்கட்கெல்லாம், அதான் அந்த கடலால் சூழப்பட்ட அந்த மக் உலகத்தில் இருக்க மக்களுக்கு எல்லாம் என்னன்னா கற்றலை விட ஒழுக்கமிடமே சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. காதலில் சிறந்தது கண்ணஞ்சப்படுதல் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மீனிங் என்ன, பிறர்க்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி நடத்தலே மேலானது அப்படின்னு சொல்றாங்க. உம் பிறருக்கு அன்பு காட்டணும்னா அந்த அன்பு காட்டுறோம்னா அதை விட போற்றும்படி நடத்தலே மேலானது அப்படின்னு சொல்றாங்க. மேதையில் சிறந்தன்றது கற்றது மடுவாமை அப்படின்னு சொல்றாங்க. அறிவு நுட்பத்துல வந்து நம்ம எந்த பொரு ஒரு நூலை கற்றுட்டோம்னா அதை மறக்காம இருக்கிறது தான் அதுல சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமைன்னு சொல்றாங்க. உம் நம்ம வந்து வன்மை அப்படின்னா நல்ல வளமான அந்த மாதிரி வளமான வாழ்க்கை அப்படின்றாங்க இந்த இடத்துல. ஓகேங்களா? வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வது உயர்ந்தது. அதாவது வந்து பொய் சொல்லி செல்வம் சேர்க்கிறத விட வளமான அந்த வாழ்க்கையை விட வாய்மை உண்மையா பேசுறது தான் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இல்லாமை, மெய்ப்பிணி இன்மை, மெய்ப்பின மெய்னா உடம்பு, பிணினா நோய். ஓகேங்களா? இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நலனுடை மையின் நாணும் சிறந்தன்று. அழகுடையராக இருப்பதிலும் நாணமுடையவராக இருப்பதே மேலானது. அழகா இருக்கணும், ஒரு பொண்ணு பார்த்தோம்னா அந்த பொண்ணு அழகா இருக்கணும்னு அவசியம் இல்லை, அது வந்து நாணமுடைமை இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது குலனுடை மையின் கற்பு சிறந்தன்று. குலனுடை மையின் கற்பு சிறந்தன்று. குலப்பெருமையை விட உலக ஒழுக்கமுடைமையே சிறந்தது. குலப்பெருமையை விட அந்த ஒழுக்கமுடைமை தான் சிறந்தது. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. செற்றார் அப்படின்னா பகை பகைவர். செற்றாரை செறுத்தலில் பகைவரை தண்டிப்பதை விட அவருக்கு நன்மை செய்தலே சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது முன்பெருக்களின் பின்காமை சிறந்தன்று. முன்பெருக்களி பின்கர சிறுகாமை சிறந்தன்று. முற்காலத்தில் பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்ததே சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து என்ன சிறந்த பத்துல வருது. ஓகேங்களா? சிறந்த பத்துல பாருங்க, நான் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த இதுல இருக்கும். நீங்க டைம் இருந்தா படிச்சு பாருங்க. ஏன்னா அதுலேயே மீனிங் அந்த புக் அந்த பாடல் படிக்கும் போதே அந்த மீனிங் நமக்கு புரியிற மாதிரி தான் இருக்கு. பாருங்க, சொற்பொருள்னா ஆற்காலின் நிறைந்த ஓசையுடைய கடல், காதல்னா அன்பு விருப்பம் சொல்றாங்க, மேதைனா அறிவு நமக்கு தெரியும்.
மேதை அறிவு. ஓகேங்களா? இந்த இடத்துல வன்மை அப்படின்னா ஈகை கொடை, பிணினா நோய், மெய்னா உடம்பு நமக்கு தெரியும். நாணம்னா செய்யக்கூடாதவை, செய்யக்கூடாததை செய்ய அச்சப்படுதல். சிறந்தன்றுனா இங்கே பாருங்க சொன்ன சிறந்தன்றுனா சிறந்ததுன்னு தான் மீனிங். வழிபடுதல்னா போற்றி வணங்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன, வன்மைனா ஈகை கொடை, இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்தது பிணினா நோய், இது ரெண்டுமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இது வன்மை கொடை பிணி நோய் அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஆசிரியர் குறிப்பை பற்றி சொல்லியிருக்காங்க. மதுரை கூடலூர் கிழார், மதுரையில் கூடலூர் தான் ஊரு, கிழாருங்கிறது அவரோட பேர். ஓகேங்களா? இவர் தான் பாடல்களை நச்சினார்க்கினியார் முதலிய நல்லூரிய நல்லுரையாசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டவர். ச சங்க காலத்துக்கு பின்னாடி வாழ்ந்தவர்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இவர் ஃபிஃப்த்து செஞ்சுரி. ஓகேங்களா? சங்க காலத்துக்கு பின்னாடி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணை நூலுன்னு சொல்கிறாங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஏன்னா முதுமொழி காஞ்சிலேயே காஞ்சின்னு வந்துச்சு. ஸோ காஞ்சி திணை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்துரைக்கிறது. இதை அறவுர கோவை, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அறவுர கோவை என்று அழைக்கப்படுகிறது. இதில் பத்து பத்து அதிகா பத்து அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து செயல்கள் உள்ளன. அதுபோல நூறு பாடல்களால் ஆனது. நூ முதுமொழி காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகள் சொன்ன இல்லைங்களா? கற்போரோட குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பம் அடைவதற்கான வ வழிப்பெயரை இது வந்து சொல்லிக் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணை. ஓகேங்களா? ஆசிரியர் கூடலூர் கிழார். இளமை காட்டிலும் என்ன சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு லைன் படித்தோம் இல்லைங்களா? இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இல்லாமைன்னா நோய் இல்லாமல் வாழ்றது அப்படிங்கிற மாதிரி. முதுமொழி காஞ்சி டேஸ் என்ன வழங்கப்படும்னா அற உர கோவை. கற்றலை விட சிறந்தது எதுனா வந்து ஒழுக்கமுடைமை. ஓதலில் சிறந்தது ஒழுக்கமுடைமை அப்படின்னு பார்த்தோம்ல, அதான் கற்றலில் சிறந்தது ஒழுக்கமுடைமை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மக்கட்கெல்லாம், மக்கள் ப்ளஸ் எல்லாம், பிணி இன்மை, பிணி ப்ளஸ் இன்மை, குலனுடைமை, குலன் ப்ளஸ் உடைமை, குலம் ப்ளஸ் உடைமை. பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு வேன் இதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க, ஒன் மார்க் ஒன்லி. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து சி இதில் வந்து லைன் கொடுத்துருந்தாங்கன்னா சிறந்தன்று, சிறந்ததன்று இல்லை, சிறந்தன்று, சிறந்தன்று, சிறந்தன்று. பாருங்க, சிறந்தன்று, சிறந்தன்று, இங்கே பாருங்க சிறந்தன்று, இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா என்னது? முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? முதுமொழி காஞ்சியில் தான் எல்லாமே சிறந்தன்றுன்னு வருன்றதை ஞாபகம் வச்சுருக்கோங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.